விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, கார்த்திகை மாதம் இருபதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் திருவோண நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தி திதி பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் பஞ்சமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மிருகஷீரிட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் திருவாதிர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக விநாயகப் பெருமான். இன்று சதுர்த்தி. நீ மகா கணபதி ஸ்மராமிங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதாங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், விநாயகர் பெருமானோட ஆலயங்கள் வீட்டு அருகாமையில இருந்தாலும் சரி, நம்ம போற வழியில இருந்தாலும் சரி, கொஞ்சம் நின்று அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு தலையில மூணு கொட்டு கொட்டிக்கிறதும், அவரை மூன்று முறை வலம் வருவதும், மெதுவாகவும் நிதானமாகவும் பிரார்த்தனை செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் உத்திராடம் திருவோணம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், ஆங்ஸைட்டி, வேலை தலைக்கு மேல. இன்னைக்குன்னு பாருங்க, நம்ம எதிர்பார்க்குற ஆளெல்லாம் லேட்டாவே வருவாங்க. நமக்கு வர்றேன்னு சொல்றவங்க வரமாட்டாங்க, தரேன்னு சொல்றவங்க தரமாட்டாங்க. ஆனா இந்த டென்ஷன் ஐட்டம்னா நம்மள மாதிரி கோவப்படுறவங்க யாருமே இன்னைக்கு இருக்க முடியாது. கோவத்தை குறைச்சிக்கிறது நல்லது. டென்ஷன் வேண்டாம், ரிலாக்ஸா இருங்க. நல்ல இசை, பாடல்கள், தத்துவமான வார்த்தைகள், மோட்டிவேஷன் ஸ்பீச்சஸ்லாம் கேட்டால் கூட இன்னைக்கு மேஷராசி நேர்களுக்கு நன்மையா இருக்கும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைல்ல. மேஷராசி நேர்களே, இன்னைக்கு வாழ்க்கை உங்கள் கையில் வசப்படாது அப்படிங்கிறது தான். வேலை செய்யறவங்க உங்களுக்கு வசப்பட மாட்டாங்க, அம்பிட மாட்டாங்க, மாட்டிக்க மாட்டாங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம்னே நம்ம வாழ்ந்துட்டோம்.
நம்ம இந்த கவரிமான் கவரிமான், ஆமா சார் ஒரே கவரிமான்னா தான் இருக்கு, நமக்கு கௌரவம் நமக்கு ரொம்ப பெருசு அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு அந்த கௌரவமும் மரியாதையும் மதிப்பும் சமுதாய இடங்கள்ல சமுதாய நிகழ்வுகள்ல பெரிய அளவுக்கு கிடைக்கும். அதாங்க சோசியல் ஃபங்க்ஷனு, சோசியல் மீடியா, இந்த பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவங்க கூட இருக்கும் பொழுது உங்களுக்கும் அந்த பெரிய மனிதத்துவம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். ஆசைகள் கனவுகள் பெரிய அளவுக்கு இருக்கு. ஆனா பாருங்க, அதை அச்சீவ் பண்றதுல சின்ன சின்ன தடைகள் வந்துகிட்டே இருக்கு சார். சோம்பேறித்தனம், கண்கள் தூக்கத்தை தழுவட்டுமே அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இந்த கிளைமேட் வேற மத மதனே இருக்கா, கொஞ்சம் நம்பியும் போக முடியல, நம்பாமலும் இருக்க முடியல. காலையில பார்த்தா வெயில் அடிக்குது, மதியானத்துக்கு பார்த்தா மேகமூட்டமா இருக்கு, மழை வேற அப்பப்ப ட்ரிசிலிங்கா இருக்குன்னு கொஞ்சம் காரியங்களை தள்ளி போட வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை எதிர்பார்த்த விஷயங்கள் இதுக்கு எதிர்பார்த்தபடி முடியும். அதுதான் கண்கூடா பார்க்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஆனா இந்த மாதிரி சமாச்சாரம்லாம் முடிச்சிட்டோம்னா திருஷ்டி வந்து சேர்ந்துரும். மாலை நேரத்துல ஒரு சண்டை சச்சரவு, ஒரு வாத விவாதம், எனக்குன்னே கிளம்பி வருவீங்களா அப்படின்னு வில்லங்கத்தை வரவேற்க வேண்டிய தருணங்கள். மிதுனராசி நேயர்களே, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு, வீசிங் கம்ப்ளைண்ட்ஸ், உங்களை யார் ஜில்லுன்னு இருக்கு அந்த ஜூஸ் குடிக்க சொன்னது, இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னா உணவுப் பொருளை அப்படியே சாப்பிட்ற பழக்கத்தை நிறுத்துங்க. ஃப்ரோசன் ஃபுட் ஐட்டம்ஸ் வேண்டாம். கொஞ்சம் இந்த சீதோஷணத்துக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்ற பழக்கத்தை மிதுனராசி நேயர்கள் வச்சுக்கணும். ஜூஸ் நல்லதுதான், பழச்சாறு நல்லதுதான், ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்க. அந்த சில்னஸ் உடம்புக்கு ஒத்துக்காது. கொஞ்சம் வெயில் அடிச்சதுன்னா அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இந்த தருணத்துக்கு கொஞ்சம் ஹாட்டா சூடா அப்படியே ஆவி பறக்க பறக்க உஃப் உஃப்னு ஊதி ஊதி சாப்பிட்றது தான் நல்லது. ஆறி போனது ஜில்லுன்னு இருந்தது, ஃப்ரோசனா இருந்தது, ஓவர் கான்ஃபிடென்ஸாக சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது மிதுனராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காலையிலேயே நல்ல ஒரு பிளானிங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு திட்டம் போட்ட விஷயங்கள் எல்லாம் சிறப்பாகவே அமையும். அப்போ budgeting, costing, measurements, plan of action, man of action, woman of action. ஏன் மேன் ஆஃப் ஆக்ஷன் இருக்கப்போ உமன் ஆஃப் ஆக்ஷன் இருக்கக்கூடாதா? பெண் கடகராசி நேயர்கள் உண்டு இல்லை. புத்திசாலித்தனமான டிசிஷன், அதே மாதிரி டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு ஷார்ப்பா இருக்கும். நீங்க காலையில யூகிக்கிற விஷயம் மிகச் சரியானதாக அமையும். அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகள் எடுத்துக்கோங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி, இந்த இஎம்ஐயை கிளியர் பண்றது, கிரெடிட் கார்டு பேமெண்ட்ஸ் எல்லாம் டயத்துக்கு ஆனர் பண்றது, வட்டி, வரி, வாய்தா இதோடெல்லாம் குஸ்தி போட்டு கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு பெரிய அளவுக்கு பெயர் வாங்க வேண்டிய தருணங்கள். ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமா டிராவல் பண்றது நல்லது. இந்த பக்கத்துல கிட்டத்துலனா கொஞ்சம் பண்ணுங்க. ரொம்ப எட்டத்துல போயிட்டு எல்லாம் வர மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனிச்சு அங்க தண்ணீரினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பண்றது இயல்பாகவே புத்தாலித்தனத்துல கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்துடும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு, இந்த அச்சு அச்சுன்னு தும்மி சார் மூக்கு வந்து செவந்து போச்சு, இந்த கொடை கொடை, அதான் குடைக்குள் மழை இல்லைங்க, குடைக்குள் மிளகாய் அப்படின்னு மூக்கு வந்து குடமிளகாய் மாதிரி செவந்து போச்சு சார். குடமிளகாய் பச்சையா தான் இருக்கும் பாருங்க, ஆனா பழுத்ததுக்கு அப்புறம் தான் சிவப்பாது. நம்ம மூக்கு அப்படியே செக்கச்சவேர்னு ஆயிடுச்சு, டவல் கிடைக்க மாட்டேங்குது, கர்ச்சீஃப் கிடைக்க மாட்டேங்குது, இந்த ஈரம் ஈரம் அடிக்குதே அப்படின்னு கம்ஃபர்டபுளே இல்லாம ஈர நாத்தம் அடிக்குதே அப்படின்னு இந்த துணியை மடிச்சு வைக்கிறதுலையும் சரி, துணி காய வைக்கிறதுலையும் சரி, துணி துவைக்க போடுறதுலையும் சரி, இரு மனசாவே இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த அரிசியை காய வைக்கலாமா வேண்டாமா, தானியத்தை காய வைக்கலாமா வேண்டாமா, மிளகாயை நம்ம எப்பவும் அரைச்சு தான் சாப்பிடுவோம், இந்த கடையில வாங்கின பவுடர்லாம் நம்ம ஒத்து வராது கார்த்திக் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காய வைக்கிறது காய வைக்கிறதுங்கிறதுல பெரிய தடுமாற்றம் இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இதுதான் உங்களை காப்பாத்திட்டு இருக்குது. இன்னைக்கு விநாயகர் பெருமான் தான் உங்களை காப்பாற்ற போறார். கண்டிப்பா இன்னைக்கு போற இடத்துல விநாயகர் திருவுருவ படத்தையோ, விநாயகர் விக்கிரகத்தையோ, செவுத்துல காம்பவுண்ட்ல வச்சிருக்க விநாயகரையோ, இல்ல முட்டு சந்துல வச்சிருக்க விநாயகரையோ, என்னப்பா அது கார்த்தி சார் சொன்னாலும் சொன்னாரு, மூணு பிள்ளையாரை பார்த்துட்டேன், நாலு பிள்ளையாரை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். என்ன அர்த்தம்னா இன்னைக்கு உங்களை சங்கடத்துல இருந்து அந்த விநாயகர் தான் உங்களை காப்பாற்ற போறார் அப்படிங்கிறத நீங்க நல்லா எடுத்துக்கோங்க. தாய் தகப்பன் தெய்வம்னு சொன்ன பிள்ளை யார் அப்படின்னு கேட்டாங்க, அந்த பிள்ளை தான் விநாயக பெருமான் அப்படின்னு. அஹ் அதே மாதிரி அண்ணா தம்பிகளுக்கு நடுவுல இருக்கிற ஒரு ஒரு வேற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் மறைந்து, சண்டை சச்சரவெல்லாம் மறந்து சமாதானம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். உடன் வேலை செய்பவர் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க, ஆறுதலா இருப்பாங்க, ஆதரவா இருப்பாங்க. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஒரு பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு தாண்ட வேண்டிய தருணம் பொருளாதாரத்துல இருக்கும். எதிர்பார்த்தபடி பொருளாதாரம் நம்பிக்கையா வந்து சேரும். எண்பது தொண்ணூறு பர்சன்ட் முடிச்சிருவீங்களாம். அப்ப பாருங்களேன், மீதி இருக்க பத்து இருபது தானே சமாளிச்சுக்கலாம், வாழ்க்கையே சமாளிஃபிகேஷன். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனோட பிள்ளைகள், அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே அப்படின்னு இந்த வாலி மாதிரி பாட்டு எழுத வரமாட்டேங்குது சார், என்ன வார்த்தைகள் அப்படின்னு. பசுவெள்ளி மாணிக்கம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா அப்படின்னு அன்னைக்கு அம்மா மீது அக்கறை, அம்மாவினுடைய நினைவழைகள், தாய் வீடு, தாய் நாடு, தாய் பூமி, தாய் மொழி, பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா அப்படின்னு என்ன சுவை நம்ம மொழி, எதுகை என்ன மோனை என்ன அப்படின்னு. இந்த கவித்துவம், கவிதைத்துவம், ஒரு பாட்டை ரசிக்கிறது, நம்ம மனசுக்கு பிடிச்ச பாட்டை முணுமுணுக்கிறது, முணுமுணுக்கிற அப்படின்னு இந்த முணுமுணுக்கிற விஷயங்கள் எல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பாவே இருக்கும். அதுதான் முணவுறது இல்லை, முணுமுணுகிறது அப்படின்னு. குறை பேச மாட்டீங்க, குறைகளை மன்னிப்பீங்க, உங்களை நீங்க மாத்திக்கிறதுக்கும் தயாரா இருப்பீங்க. கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்துட்டு இருக்க துலாம் ராசி நேயர்கள் இன்னைக்கு அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு போனாலும் ஜெயிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்து, சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இந்த உண்மை உண்மை என்ன, இந்த உண்மையை தெரிஞ்சு மட்டும் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கிறேன். தேவையே இல்லை, எடுத்தது எல்லாமே தேவையில்லாத ஆணி தான், எடுத்து வைப்போம், தப்பு கிடையாது, ஆணியே புடுங்க வேணாம் அப்படின்னு சொல்ற விஷயம்தான். சாரி, ஆணியே எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்ற விஷயம்தான். அது வழக்கு மொழியில வந்துருது. அப்போ தேவையில்லாத காரியமா இருந்துச்சுன்னா அதை செய்யாதீங்க விருச்சிகராசி நேயர்களே. வீண் அலைச்சல் வரும், வீண் வம்பு தும்பு வரும், வீண் வாத விவாதங்கள் வரும். இந்த பஞ்சாயத்தை ஆரம்பிக்கிறேன், இந்த பஞ்சாயத்தை கிளப்புறேன், இந்த உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன், இந்த உண்மையை சொல்லுங்க, சாட்சியை கூட்டிட்டு வாங்க, சந்தர்ப்பத்தை பார்க்கலாம் அப்படின்லாம் இருந்தீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அப்போ தூங்குறவங்கள எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியுமா விருச்சிகராசி நேயர்களே? திருடுறவங்கள கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி திருடினதுக்கு அப்புறமா ஆமா வந்து பாரு அப்படிங்கிறவங்க கிட்ட எதுக்கு போய் நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டு நல்ல பேர் வாங்கிக்கிட்டு அட விடுங்க பேசிக்கலாம். இவங்க நம்மளை நல்லவங்கன்னு சொல்லி தான் நம்ம வாழ போறோமா? நம்ம மனசாட்சிக்கு நம்ம நல்லவனா இருந்தா போதுமானது. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்ப்பது விருச்சிகராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அட பண வரவுங்க, payment payment amount has been transferred, amount has been credited, அப்பா இந்த மெசேஜை டெலீட் பண்ணவே பண்ணிடாதீங்க அப்படின்னு. சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், குடும்ப உறவுகள்ல மகிழ்ச்சி, குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கு, சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் மகிழ்ச்சிக்கான தருணங்கள், அதே மாதிரி நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், பொருளாதாரம் மேம்பட்டு நிற்பதற்கான நிலை, வண்ணங்கள் எண்ணங்கள் சொல் செயல் சிந்தனை திறன், இதெல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் கிளைண்ட்டு கிட்ட இருந்து பெரிய அளவுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரும். Bonus, extra amount, additional amount, அடடடா அப்படின்னு வேலையில பிஸியா இருக்க போற டைம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். குழந்தைகளோட உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணம். புது வஸ்திரம், நல்ல பளபளக்கிற வாகனங்கள், ஷைனிங்கு ஷைனிங்கு அப்படின்னு இந்த ஜீதேகா ஜீதேகா இந்தியா ஜீதேகா அப்படின்ன மாதிரி ஜீதேகா ஜீதேகா தனுசு ராசி நேயர்களே நீங்க ஜீதேகா அப்படின்னு நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த வாத விவாதங்கள் மட்டும் வேண்டாம். அதர் தன் that பாக்கி எல்லா விஷயமுமே டிக் அடிக்கலாம். மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி, ஒரு பொருள் உங்களை தேடி வர வேண்டிய தருணங்கள், இனிப்பு பொருள், ஸ்நாக்ஸு, மலர்கள், பழங்கள், வஸ்திரம், சார் உங்களுக்காக தான், மேடம் உங்களுக்காக தான், ஏன்னா நம் காசு கொடுத்தா அதெல்லாம் வந்துருங்க. ஆனா ஒரு அன்பால, ஒரு கிஃப்டா, ஒரு ஒரு பாசத்துல நம்மளை தேடி வரும் பொழுது எத்தனை சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, சுறுசுறுப்பும் விறுவிறுப்பும், back to back appointments, meeting, conferences, discussion பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். உங்க சோஃபாக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா கொஞ்சம் லேசா அப்படி வலிக்குதுன்னு சொல்லணும்னு வச்சுங்களேன், அந்த அளவுக்கு உட்காந்து பேசுவீங்கன்னா பாத்துக்கோங்க. அதே மாதிரி பேச்சு பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான். கேளார் தகைய மொழிவதாம் சொல். நான் நாலேஜ் என்ன ஃப்ளோ அப்படி எல்லா நாளும் இந்த மாதிரி பேசிட்டா நல்லா இருக்கும் சார். ஆனா இன்னைக்குன்னு என்னவோ பேச்சு ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. சந்திரனுடைய சஞ்சாரம் தான். சந்திரன் தன்னோட நட்சத்திரமான திருவோணத்தை தொட்டு சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மனசு தெளிவா யோசிக்கும். அப்ப மனசு தெளிவா யோசிச்சாலே பேச்சு கேளார் தகைய மொழிவதாம் சொல் அப்படிங்கிறது தான். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்த விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. சந்திரன் உங்க ராசியை தொடுற வரைக்கும் கொஞ்சம் விட்டு விட்டு தான் எல்லாம் இருக்கும் சார். விட்டு விட்டு தான் மழையும் பெய்யுது, நம்பி கீழே இறங்க முடியல. அதே மாதிரி நம்ம கூட இருக்க ஆளுங்களை நம்பி செய்யவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. இவங்களோட தான் பொழப்பு நடத்த வேண்டியதா இருக்கு அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். குறுக்கோழிகள் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம். அதே மாதிரி மூச்சை போட்டு எஃபர்ட் போட்டு பேசினதுக்கு அப்புறம் கூட ஏதோ போனா போகுது, விட்ட விட்ட குறை தொட்ட குறைன்னு ஏதோ கொஞ்சோண்டு லேசா செடி காயும் போது தண்ணி ஊத்துற மாதிரி ஊத்துறாங்க சார். பணம் பத்த மாட்டேங்குது, இடைஞ்சல் ஜாஸ்தி இருக்கு, கூட்ட நெரிசல் ஜாஸ்தி இருக்கு. நீ பாருங்க கியூல நிக்க விட்டுருவாங்க.
கூட்ட நெரிசல் ஜாஸ்தி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறது, முடிவெடுத்துக்கிறது நல்லது. எப்பவும் பாருங்க, இந்த பஸ் இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும், ட்ரெயின் இதெல்லாம். இன்னைக்குன்னு பாருங்க ரொம்ப நெருக்கடி ஜாஸ்தி இருக்கு. நசுக்குறாங்க சார், திருக்குறாங்க சார், தள்ளுறாங்க சார். இந்த தள்ளு முள்ளு, தில்லு முள்ளு இல்லை, அது வந்து வேற இதுக்கு தள்ளு முள்ளு அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கும். Stampeding stampeding. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம் ஒண்ணு, பொருளாதார ஆதாயங்கள். கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மாலை நேரத்துல amount has been transferred, amount has been credited. அதே மாதிரி இந்த rotation rotation sir, rotation life தான் சார் டெய்லி போயிட்டு இருக்குது. ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறோம், மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறோம், திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் போடுறோம். இந்த பணத்தை வந்து பிடிக்கவும் முடியல, அழுத்தி பிடிக்கவும் முடியல, ஆரம்பிச்சாச்சு, எங்க முடிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு தடுமாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் குடுக்கல் வாங்கல நண்பர்கள்ட்ட கலந்து பேசி பெற வேண்டிய தருணம். ஆனா கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டது, கேட்ட கடன் தொகையாகப்பட்டது உங்களுக்காக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த சண்டை போடுறேன், இந்த திட்டுறேன் அப்படின்னு மட்டும் போகாதீங்க. உங்களுக்கு இருக்க டேலண்டோ திறமையோ கண்டிப்பா உங்க கூட இருப்பவங்களுக்கோ இல்லை உங்களை நாடி வருபவர்களுக்கோ இருக்காது. நீங்க அதே மாதிரி நினைச்சுக்கிட்டே சொன்னீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் அரவணைத்து விட்டு கொடுத்து அனுசரித்து பரவாயில்லப்பா அப்படின்னு தோல்ல கை போட்டீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. பலிக்கு பலி புலிக்கு புலி வேண்டாம், அதுக்கப்புறமே ஒரு புலி புரிஞ்சிருவாங்க மீனராசி நேயர்களே. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.